அடடடடடா, ஃபிங்கர் ஃப்ரைஸ் ஃபிங்கர் ஃப்ரைஸ் தான் என்ன டேஸ்டா இருக்கு. என்னி என்னி எங்க இருக்கிய? இந்தா வந்துட்டால. நம்ம இப்பதான் பெருமையா பேசிட்டு இருந்தோம், ஃபிங்கர் ஃப்ரைஸ் இவ்வளோ நல்லா இருக்கே, நிம்மதியா சாப்பிட ஒரு ஆள் விளையாண்டு. இவன் வந்து பங்கு கேட்பாளோ? ஏம்மா நான் இங்கே தான் இருக்கேன், இங்கே வா. ஏ அண்ணி, என்ன பாக்ஸ் ரொம்ப சின்னதா இருக்கே, போதுமா? நீ வேறம்மா, காலையில இருந்து நான் ஒண்ணுமே சாப்பிடல தெரியுமா? அதுக்கப்புறம் அவன்கிட்ட தான் சொன்னேன், எனக்கு ஃபிங்கர் ஃப்ரைஸும் ஒரு சின்ன மீடியம் பீஸாவும் வாங்கிட்டு வந்தான். இந்தா நீ தின்னே அழிச்சிருவா போலயே. அண்ணி அது பேர் சின்ன அண்ணா ரெகுலர், மீடியம்லாம் பெருசு, சரிங்களா? சரி ஓகே, நீங்களும் வந்து சும்மாவே இருக்கிய, நம்ம இன்னைக்கு எங்கேயாவது வெளியே போவோமா? ஐயோ கவிதா, நல்ல வேலை நீ கேட்ட, நானே உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன். நான் இன்னைக்கு பார்த்தோன்னா ட்ரெஸ்ஸு கிஸ்லாம் எடுக்கலாம்னு ஒரு ஐடியால இருந்து பார்த்துக்க. நல்ல வேலை நீங்க கேட்டுக்கல, வா அப்படியே நம்ம சரவணா ஸ்டோர்லாம் போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துருவோம். நான் சீக்கிரம் ரெடி ஆயிடுறேன், நீ சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா. வரசா போ. ஆ சரி அண்ணி, நான் 10 நிமிஷத்துல வந்துடுறேன். இவ இவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாது. எப்போ நம்ம கிளம்புவோம்ல பார்த்துட்டு இருக்கிற ஆளு இவன் அக்கறையா வந்து ஷாப்பிங் போவோம், அங்கே போவோம் இங்கே போவோன்றாலே இவளை நம்புற மாதிரியே தெரியலையே, என்ன பண்ணலாம்? சரி பார்ப்போம், நான் ஒரு மாஸ்டர் பிளான் வச்சிருக்கேன், நீ எனக்கு டெஸ்ட் அடிக்கலான்னு பார்க்குறியோ? நான் கொடுக்குற முடியாது உனக்கு டெஸ்ட். ஏய் என்ன கவிதா, இன்னுமா இந்த காரை வச்சிட்டு இருக்கீங்க? <laughs> நாங்களே பாரு i20லாம் வச்சிருந்தோம், இப்போ எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவர் வந்து BMW வாங்கியிருக்காரு. நீ அந்த மாதிரி ஏதாவது வாங்கலாம்ல, அவன் நல்லா தானே சம்பாதிக்கிறான். ஐயோ அண்ணி நீங்க வேற, காசு இருக்குன்ட்டு நம்ம வாங்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க. இந்த வண்டி நல்லா தான் இருக்கு, நாங்க எல்லாரும் போறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, அதனால இப்போதைக்கு வாங்கல. அம்மா அண்ணி நானும் கேட்கணும்னு இருந்தேன், அண்ணன் எவ்வளவு மாசம் ஒரு 1 லட்சம் சம்பாதிப்பாரா? 1 லட்சமா? நீ வேற, நாங்க ரெண்டு பேரும் பே பண்ற டாக்ஸே மந்த்லி 1 லேக் போகுது, நீ 1 லேக்கான்னு கேக்குற. நீ அடிச்சு விடு, காசா பணமா? உன்கிட்ட கேட்டேன் பார். ஆ அண்ணி, நான் ஷாப் வந்துருச்சு. ஏய் கவிதா, ஒரு வழியா ஷாப்பிங்லாம் முடிஞ்சிருச்சுடி. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு தெரியுமா? இந்த ட்ரெஸ் நான் ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிருந்தேன், அதுவும் எனக்கு ஃபிட் ஆகுமானே தெரியல. இங்க பாரு, சூப்பரா இல்ல? ஐயோ அண்ணி நீங்க வேற, உங்களுக்குனே அவன் தச்சு தொங்க விட்ட மாதிரிலாம் இருந்தது. இப்போ நீங்க போட்டுட்டீங்க வேற, எல்லா ஃபிட்டும் அப்படியே இருக்கு. நம்ம எடுத்து தச்சா கூட இப்படி இருக்காது பாத்துங்க. இல்ல நானும் அப்படிதான் நினைச்சேன். இங்க பாரு, கீழே ரெஸ்ட் வரையுமே சூப்பரா இருக்கு. கை கால்லாம் தூக்கினா நல்லா ஃப்ரீயாவும் இருக்கு, அதே நேரத்துல ஃபிட்டாவும் இருக்கு. ஆமா கவிதா, நீ உனக்கு எதுவும் எடுத்துக்கலையா? உன் கை சைடுல எந்த பேக்கும் இருந்த மாதிரியே தெரியல. ஐயோ அண்ணி நீங்க வேற, நான் பார்த்தேன், எனக்கு எதுவுமே இந்த இடத்துல செட் ஆகல பாத்துங்க. நம்ம கொஞ்சம் உடம்பு இல்ல, அதனால நம்ம எடுத்து தச்சாதான் சரியாகும். நான் அப்புறம் எடுத்துக்கிறேன், நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா அதுவே எனக்கு போதும். அண்ணி அப்புறம் கடைக்காரன் நம்மளே விரிச்சு விரிச்சு பாக்குறது என்னன்னு பாருங்க.
ஆ மேடம், எல்லாத்துக்கும் பில்லு போட்டுடலாமா?
ஆ போட்டுருங்க போட்டுருங்க. ஏதாவது ஆடி தள்ளுபடி ஈடி தள்ளுபடி இருக்கா? இருந்தா அதையும் சேர்த்து கழிச்சு விட்டுருங்க.
தள்ளுபடிலாம் இல்லை மேடம், எல்லாமே இங்கே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான். உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் நான் பண்ணித்தரேன்.
இந்த நேரத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். தங்கச்சி சொன்ன மாதிரி நைஸா எஸ்கேப் ஆகிட வேண்டியதுதான்.
சார் எவ்வளோ வந்திருக்கு?
மேடம், பில்லு வந்து பார்த்தீங்கன்னா 6700 வந்திருக்கு மேடம். கேஷா ஜிபேவா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கார்டுங்களா?
<laughs> இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க? இருங்க, என் கவிதா கிட்ட கேட்டு சொல்கிறேன். ஓ, எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலையே. ஐயோ சார், என் பின்னாடி ஒரு லேடி இருந்தாங்களே, பார்த்தீங்களா?
ஆமாம் மேடம், அவங்க அப்போவே நீங்கள் பில்லு போடுற சமயத்தில் பின்னாடி போயிட்டாங்க மேடம்.
ஓஹோ, இதான் கவிதாவோட பிளானா? ம், என்னோட பிளானை லேட்டாக தான் ஃபீல் பண்ணுவேன் கவிதா, பாரு. சார், கிரெடிட் கார்டு அக்செப்ட் தானே?
ஆமாம் மேடம், எல்லா கார்டும் அக்செப்டட் தான்.
இந்தாங்க சார், இதை நீங்கள் ஸ்வைப் பண்ணிங்க, நான் பார்த்துக்கிறேன் சார்.
Thank you madam. நான் ஸ்வைப் பண்ணிட்டேன். Happy shopping.
பார்த்தா பில்லு பே பண்ணிட்ட மாதிரி தான் இருக்கு. இப்போ என்ட்ரி கொடுப்போம். ஆ அண்ணி, என்ன நீங்கள் என்ன பில்லு பே பண்ணிட்டீங்க? நான் என்னங்க நீங்கள் வயிறு லைட்டாக கடமுடாந்து போயிட்டு வர்றதுக்குள்ள எப்படி பில்லு பே பண்ணீங்களா? ஏன் கடைக்கார ஓனரே, உனக்கு என்ன அவ்வளோ அவசரம்? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டீங்களோ? ஐயோ கவிதா, இதுல என்ன இருக்கு? ஃப்ரீயா வீடு. இன்னைக்கு நான் பே பண்ணிட்டேன், விடு. நாளைக்கு வந்து நீ சொல்லுவ என்ன ஆச்சுன்ட்டு. போலாமா நம்ம போ. ச்சே, ஃப்ரைடே வந்தாலே அது ஒரு ஃபன்னு தான்யா. அதுவும் இந்த 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு அப்படியே ஒரு வீக்கெண்ட் மூடே ஸ்டார்ட் ஆயிடுது. பார்ப்போம். இன்னைக்கு வேறு டிமாண்டி காலனி படம் போகலான்னு ஒரு பிளான் இருக்கு. பார்க்கலாம், டிக்கெட் கிடச்சா போக வேண்டியதுதான். என்ன ஏதோ மெசேஜ் வந்திருக்கு, பார்ப்போம். என்னது, 6700 ரூபா டெபிட்டடா? என்னோட கிரெடிட் கார்டில் இருந்தா? யார் எடுத்திருப்பா? கவிதா எடுத்திருப்பாளோ? எடுத்திருப்பா. என் பர்ஸ் அடிக்கடி எடுக்காதன்னு கேட்குறாளா? என்ன வாங்கியிருப்பாளா இருக்கும்? என்னது பார்ப்போம். ஷாப்பிங் போயிருக்கா போல. ஆ சரி, வீட்டுக்கு போய் பேசுவோம் என்னன்ட்டு. என்னம்மா கவிதா, ஒரே ஜாலி மூட்ல இருக்க போல. வரியா நைட் ஷோ படத்துக்கு போகலாம், டிமாண்டி காலனி 2 நல்லா இருக்காமே, ரிவ்யூ பார்த்தேன். ஆமாங்க, இன்னைக்கு நான் செஞ்ச செய்கை அப்படி, அதை நினைச்சாலே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. வாங்க, எங்க வேணா போகலாம். டிமாண்டி காலனி 2, 3, 4 எதுக்கு வேணா போகலாம். ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். உனக்கு செலவு ஏதாவது இருந்தால் டேரெக்டாக என்கிட்ட கேட்க வேண்டியதானே? அது ஏன் என் கிரெடிட் கார்டை என் பர்ஸ்லேருந்து எடுத்து என்கிட்டயும் சொல்லவே இல்லை? 6700 ரூபாய்க்கு ஏதோ ஷாப்பிங் பண்ணதா ஸ்வைப் வேற பண்ணி வச்சிருக்கீங்க. என்னது, உங்க கார்டுல ஸ்வைப் ஆயிருக்கா? ஐயோ. ஏய் வாப்பா, ட்ரெஸ்ஸு சூப்பரா இருக்கே, எப்போ எடுத்த? ஆமால, உனக்கு தெரியாதுல்ல, எனக்கு கவிதா தானே வாங்கி கொடுத்தா. எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? சரி தள்ளிப்போ, நான் தண்ணி எடுக்கணும். அண்ணி, நான் இதை சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லையே. என்னம்மா நடக்குது? நீ எதுமோ எதிர்பார்க்கலன்ற, அவ சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கிற, எனக்கு ஒண்ணுமே புரியல. கொஞ்சம் தெளிவா சொல்றியா, என்னதான் நடக்குதுங்க? இதோ பாருங்க, எனக்கு அவங்க இங்க இருக்கிறது சுத்தமாவே பிடிக்கல. தினைக்கும் ஒரு அக்கப்போரா இருக்கு. அதனால நானும் என் தங்கச்சியும் ஒரு பிளான் பண்ணி அவங்கள எப்படியாவது பேக் பண்ணிடலான்ட்டு ஒரு ஐடியா கொடுத்தா. ஷாப்பிங் போற மாதிரி போயிட்டு அப்புறம் எல்லா காசும் அவங்க பே பண்ற மாதிரி ஒரு ஐடியா போட்டிருந்தா. அதுக்குள்ள இங்க அவங்கவுங்க கார்டை எடுத்து நமக்கே பே பண்ற மாதிரி பண்ணிட்டாங்க. அதுதான் இப்ப பெரிய இங்க ட்விஸ்ட் ஆகி போயிடுச்சு.
மொத்தத்தில் உங்கள் சண்டையில் என் பேக்கெட்டை காலி பண்ணிட்டீங்க, அப்படி தானே? சந்தோஷம் டே. டியர் வியூவர்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் அப்புறம் கார்டன் இதுதான் கண்டென்ட்டு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.